காவேரி தென்றல் சேனல் உங்களை வரவேற்கின்றது. காவேரி தென்றல் பதிவுகளை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜூன் 24ஆம் தேதி கவிஞர் கண்ணதாசனின் பிறந்தநாள். சுப்பையா என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் கண்ணதாசன் சினிமா உலகில் ஆரம்ப காலத்தில் கதை வசன கர்த்தாவாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். காலம் அவரை கவிஞராக மாற்றியது. கவிஞர் கண்ணதாசன் மிகவும் புகழ்பெற்ற அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற நூலை எழுதினார். அந்த நூலை எழுதிய கவிஞர் கண்ணதாசன் தன்னுடைய இறுதி காலத்தில் இயேசு காவியம் என்ற நூலை, கவிதை நூலை எழுதினார். திருச்சி கலைக்காவேரி கலைக்கல்லூரி அடிகளார் ஜார்ஜ் அடிகளார் வேண்டுகோளுக்கு இணங்க இயேசு காவியம் என்னும் கவிதை நூலை கவிஞர் கண்ணதாசன் எழுதினார். இயேசு காவியம் நூலை எழுதிய பின் மிகவும் பெருமையுடன் கண்ணதாசன் மகிழ்ச்சியுடன் இனிமேல் சினிமா பாடல்களுக்கு படங்களுக்கு பாடல்களை எழுத போவதில்லை என்று கூறினார். அவர் கூறிய வண்ணம் அவர் அமெரிக்கா சென்று திரும்பும்போது அவர் இறந்த உடல்தான் தமிழகத்திற்கு வந்தது. அவர் சினிமாவில் பாடல்கள் எழுதாமல் அத்துடன் அவருடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது. இயேசு காவியம் என்ற நூலை அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் திருச்சி காவேரி கரையில் அந்த நூலை வெளியிட்டார். கோடு போட்டு நிற்க சொன்னான் சீதை நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே என்று இரண்டு வரிகளில் ராமாயணத்தை சுருக்கிய தமிழ் வித்தகன் கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசனின் புகழ் தமிழ் மண்ணில் தமிழ் உலகம் வரை என்றென்றும் நிலைத்திருக்கும். மீண்டும் சந்திப்போம். அன்புடன் திருச்சி இமான்.